Hi guys, welcome to Vennila Narayanavanam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளிக்கிழமைங்க. ஆடி வெள்ளிக்கிழமைனாவே ரொம்ப சிறப்பு தான். அதுக்காக காலையிலேருந்து கலர்ஃபுல்லாக ஒரு கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் சிறப்பாக கும்பிட்டுருந்தோங்க. விளக்கு ஏற்றின உடனே என்ன ஆச்சரியம்னு தெரியல, எங்கள் வீட்டில் வந்து வெளியே வந்து பசுமாடு இருந்தது. எனக்கு அப்படியே மகாலட்சுமி கலாட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். விளக்கு ஏற்றுற சமயத்தில் வந்து வீட்டு வெளியே மாடு வந்தால் அது நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை வந்து புடவை வச்சு சாப்பாடு போட்டு சாமி கும்பிடுவோங்க. அதாவது எங்கள் வீட்டு பழக்கம் அப்படி. உங்கள் வீட்டு பழக்கம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பாடு, பொரியல், வடை, பாயாசத்தோட புடவை வச்சு மாவிளக்கு போட்டு தாங்க நாங்கள் வெள்ளிக்கிழமைன்றது கும்பிடுவோம். சரி, வீட்டு வெளியே மகாலட்சுமி வந்துட்டாங்க, அவங்கள போய் நம்ம கவனிக்கணும்ல, அதுக்காக நான் மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாங்க.
இறங்கி போனீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகுது மூஞ்சி.
படையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு விளக்கேற்றுறப்ப கரெக்டாக மகாலட்சுமி வந்தது ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி வீட்டு வெளியே வந்து மகாலட்சுமி வந்தால் நீங்கள் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வாழைப்பழம் ஏதாச்சும் நம்ம வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் அதுக்கு வந்து வயிறார கொடுத்துட்டு நிரப்பி அனுப்புங்க.
மூஞ்சி கொஞ்சம் நிமிர்ந்து பாரு.
அது ரொம்ப நல்ல இது. எனக்கு வந்து விளக்கேற்றினோடனே மாடு வந்தோடனே மகாலட்சுமி வந்தது அப்படின்ற ஒரு சென்டிமெண்டல் தான் இது எல்லாருக்கும் இருக்கும். தீபார்த்தனை காமிச்சேன். தீபார்த்தனை காமிக்கிறப்ப அப்படியே அந்த மகாலட்சுமி தாய்க்கும் தீபார்த்தனை காமிச்சிட்டு வீட்டில் எல்லாத்துக்கும் சாமிக்கும் தீபார்த்தனைலாம் காமிச்சு இந்த வெள்ளிக்கிழமையை நான் ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து பல வீட்டில் பல விதமாக சாமி கும்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கும்பிடுவாங்க வெள்ளிக்கிழமைன்றது. அந்த சேலை எடுத்து ஈவினிங் டைமில் வந்து நாங்கள் சேலை கட்டிட்டு கோவிலுக்கு போகிறது அந்த மாதிரி பழக்கம் இருக்குது.
கையெட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.